Praise the Lord. ஏசா எப்படி யாக்கோபால் இரண்டு முறை ஏமாற்றப்பட்டான் என்று இந்த எபிசோடில் பார்ப்போம். முதன் முறை ஏசா வெளியே சென்று களைத்து வந்த பொழுது யாக்கோபு கூழ், அதாவது சிவப்பு கூழ், அதுக்கு பெயர் ஏதோம் என்று பெயர், சமைத்து கொண்டிருக்கும் பொழுது ஏசா, நான் இளைத்து போயிருக்கிறேன், எனக்கு சாப்பிட கொஞ்சம் தா என்று கேட்டபொழுது யாக்கோபு, நீ உன்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை எனக்கு விற்று போடு, ஆணையிட்டு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்பொழுது ஏசா, நான் சாக போகிறேன், எனக்கு எதற்கு இந்த சேஷ்டபுத்திர பாகம் என்று ஆணையிட்டு கொடுத்தான். அவன் மிகவும் சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான் என்று வேதம் குறிப்பிடுகிறது. அன்பானவர்களே, நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை விசுவாசம் உள்ளதா இருக்கிறதா, ஜீவனுள்ள வார்த்தையா இருக்கிறதா? ஏனென்றால் ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறதுன்னு வேதம் சொல்லுது. பவுல் இதை குறித்து எபிரேயர் 12:16-17 ஒருவேளை போஜனத்திற்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல் சீர்கெட்டவனாக இராதபடிக்கு எச்சரிக்கையா இருக்கணும். அதற்கு பின்பு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டான். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனம் மாறுதலை காணாமற் போனான். கர்த்தர் நம்மிடத்துல கொடுக்கிற ஆசீர்வாதத்தை அலட்சியம் பண்ணாம நம்ம மிகுந்த ஜாக்கிரதையா பாதுகாக்கணும். ஏன்னா அதுக்கு பிறகு கண்ணீர் விட்டு தேடினா நம்மளுக்கு கிடைக்காது. இரண்டாவது முறையாக யாக்கோபு தன்னுடைய தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெறும் பொருட்டு ரெபேக்காளின் சூழ்ச்சியினால் ஏசா ரோமம் மிகுந்தவனானபடியால் யாக்கோபு வெள்ளாட்டுக்குட்டியின் தோலை அவன் கைகளிலேயும் கழுத்திலேயும் போட்டுக்கொண்டு சமைத்த உணவை எடுத்துக்கொண்டு, தகப்பனே என்னை ஆசீர்வதியும் என்று அவர் முன் நின்றான். அப்பொழுது ஈசாக்கு, இத்தனை சீக்கிரம் உனக்கு எப்படி அகப்பட்டது என்று கேட்டபொழுது, உம்முடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு நேரிட பண்ணினார் என்று துணிந்து பொய் சொன்னான். இவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதான பாடம், ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்தின் மகனாய் பரிசுத்தமும் நீதியும் உள்ளவனாய் தன்னுடைய தகப்பனுடைய தவறில் எதையும் செய்யாதவனாய் உத்தமமாய் வாக்குவாதம் பண்ணாமல் தேவனுக்கு பிரியமாய் நடப்போம். ரெபேக்காளை போல் அல்லாமல் ஒரு பெரிய நற்சாட்சியாய் பிள்ளைகளுக்கு விளங்கவும், ஏசாவை போன்று கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை அலட்சியம் பண்ணாமல், யாக்கோபை போன்று தன்னுடைய சகோதரனை ஏமாற்றாமலும் பொய் சொல்லாமல் இருக்க நாம் கற்றுக்கொள்ளுவோம். அல்லேலூயா. பவுல் கலாத்தியர் 6:7-8 எழுதுகிறார், மனுஷனை எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். நன்மை செய்கிறதில் நாம் சோர்ந்து போகாமல் இருப்போம். ஆமேன்.